Agananuru padal. முல்லை தலைவன் தேர் வரும் ஓசை திணை: முல்லை. துறை: வினை முடித்து மீண்ட தலைமகன் பாகற்கு உரைத்தது. பாடியவர்: சீத்தலைச் சாத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகன் பாகன். வானம் வாய்ப்ப கவினி கானம் கமன் சூழ் மா மழை கார் பயந்து இரு தென. மணி மருள் பூவை அணி மலர் இடையிடைத் செம் புறமூதாய் பரத்தலின் நன் பல் முல்லை வீ கழல் தாதை. வல்லோன் செய்கை அன்ன செந் நிலப் புறவின் வாஅப் பாணி வயங்கு தொழிற் கலிமாத் தாஅ தாழ் இணை மெல்ல ஒதுங்க இடி மறந்து ஏமதி வல குவி. வாழை வான் பூ ஊழு உதிர்ந்த ஒழிகுலை அன்ன திரிமருப்பு ஏற்றொடு கணை கால் அம்பிணை காமர் புணர் நிலை. கடுமான் தேர் ஒலி கேட்பின் நடுநாட் கூட்டம் ஆகலும் உண்டே. வானம் பொய்க்காமல் மழை பெய்ததால் காடுகள் அழகுடன் திகழ்கின்றன. கருவுற்ற மேகங்கள் மழையைப் பொழிந்து ஓய்ந்தன. நீலமணி போன்ற பூவைப்பூக்கள் அழகிய மலர்களுக்கிடையே உள்ளன. செம்மையான முதுமையான பூக்கள் எங்கும் பரவி கிடக்கின்றன. நல்ல பல முல்லை மலர்கள் கீழே உதிர்ந்து கிடக்கின்றன. வல்லமை உடைய சிற்பியின் வேலைப்பாடு போன்ற செந்நிற நிலப்பரப்பு உள்ளது. குதிரை ஓட்டுபவனே! குதிரையின் குளம்புகள் மெதுவாக தரையில் பதியுமாறு செலுத்து. இடியின் சத்தத்தை மறந்துவிடு. கூர்மையான முகடுகளை உடைய வாழையின் பூக்கள் உதிர்ந்து கிடக்கின்றன. அம்புகளைப் போன்ற கால்களையுடைய பசுமையான பெண் மான்கள் இணையாக இருக்கின்றன. குதிரைகள் பூட்டிய தேரின் ஒலி கேட்டால் அவர்கள் நள்ளிரவில் சந்திக்கக் கூடும். தரம். மழை பெய்து ஓய்ந்த கானகத்தில் பூக்களும் முல்லை கொடிகளும் செழித்துக் காணப்படுகின்றன. செந்நிற நிலப்பரப்பில் குதிரைகள் மெதுவாக நடக்கின்றன. தேர் ஓட்டுபவன் இடியை மறந்து மெதுவாக தேரை செலுத்தும்படி அறிவுறுத்தப்படுகிறான். வாழை மரங்கள் பூத்துக் குலுங்கும் அழகிய காட்சியை கண்டு ரசித்தபடி நண்பகல் வேளையில் ஒரு குழுவாக கூடலாம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.